ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாம மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையாய் நாம் தியானிக்கப் போகிறதான தலைப்பு, உன் வாழ்நாள் முழுவதும் விசாரிப்பார், கண் வைத்து நடத்துவார் என்கின்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். யாரை வாழ்நாள் முழுவதும் விசாரிக்கிறார், கண் வைத்து நடத்துகிறார், இந்த சம்பவம் எங்கு நடந்தது என்பதை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த செய்தியை முழுவதுமாய் கேட்கும் பொழுது மட்டுமே இந்த செய்தியின் சாராம்சம் உங்களுக்கு புரிய வரும். இஸ்ரவேல் மக்கள் அடிமைத்தனமாய் எகிப்தில் இருக்கிறார்கள். அவர்களுடைய சூழ்நிலையை ஆண்டவராகிய இயேசுவானவர் அறிந்தார். அவர்களை வெளியே கொண்டு வந்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும், மேலும் அவர்களை விடுதலையின் பாதையில் நடத்த வேண்டும் என்ற ஒரு திட்டம் வைத்திருந்தார். இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அகப்பட்டு கொண்டிருந்தாலும், நெருக்கடிகளில் இருந்தாலும், போராட்டங்களில் மத்தியில் இருந்தாலும், ஆண்டவர் சொல்லுகிறார், அதிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து உங்கள் மேல் என் கண் வைத்து நடத்துவேன், உங்களை விசாரிப்பேன், வாழ்நாள் முழுவதும் இது நடக்கும் என்று ஆண்டவராகிய இயேசுவானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இதற்காக நாம் எடுத்துக்கொள்ளப் போகிறதான வேத பகுதி எண்ணாகமத்தின் புத்தகம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் இப்படியாய் சொல்லியிருக்கிறது. முதலாம் மாதம் பதினாலாம் தேதியிலே அவர்கள் இஸ்ரவேல் மக்கள் ராம்சேஸை விட்டு புறப்பட்டார்கள். பஸ்காவுக்கு மறுநாளிலே எகிப்தியர் எல்லோரும் பார்க்க இஸ்ரவேல் புத்திரர் பல பலத்த கையுடன் புறப்பட்டார்கள். ஆண்டவர் இந்த இடத்துல ராம்சேஸை விட்டு புறப்பட பண்ணினார். ஆண்டவராகிய இயேசுவானவர் மோசேவை கொண்டு இந்த இஸ்ரவேல் மக்களை வனாந்தரத்திலே கொண்டு வருகிறார். ஆனால் இவர்கள் புறப்பட்ட இடம் ராம்சேஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனெனில் இந்த ராம்சேஸ் எனப்பட்டக்கூடிய இடத்திலே தான் இந்த இஸ்ரவேல் மக்கள் தங்கியிருந்தார்கள். இது கோசேன் என்றும் அழைக்கப்படுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த செய்தியை முழுமையாக கேளுங்கள், நிச்சயமாகவே இதன் முடிவு உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த இடத்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறார். இந்த இடத்தை குறித்து, இந்த இடத்தை யார் இவர்களுக்கு கொடுத்தது என்றால், ஆதியாகமம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில், பார்வோன் கட்டளையிட்டபடியே யோசேப்பு தன் தகப்பனுக்கும் தன் சகோதரனுக்கும் எகிப்து தேசத்திலே நல்ல நாடாகிய ராம்சேஸ் எனும் நாட்டிலே சுதந்திரம் கொடுத்து அவர்களை குடியேற்றினான். இந்த ராம்சேஸ் நாட்டை யார் கொடுத்ததுன்னா யோசேப்பு. யோசேப்பு இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு நல்ல நாடு, அந்த இடத்துலையே நல்ல நாடாகிய இந்த ராம்சேஸை கொடுத்தார். ராம்சேஸ், இந்த ராம்சேஸ்னா எகிப்து தேசத்தில் வலிமையான செழிப்பான தேசம், ரொம்ப செழிப்பாக இருக்கிற ஒரு தேசம்தான் இந்த ராம்சேஸ். எகிப்து எப்படின்னா இப்போ இருக்கிற அமெரிக்கா போல ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடு அது. இப்படிப்பட்ட செழிப்பான வல்லமையான பகுதியை விட்டு வெளியே வரும்படி ஆண்டவர் சொல்கிறார். இப்போ பாருங்க, இந்த ராம்சேஸ் பட்டணத்தை கட்டினதே இஸ்ரவேல் மக்கள் தான். கைகளின் பிரியாசம், உழைப்பு அதில் இருக்குது. ஆனால் இதை விட்டு வெளியே வரும்படி ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது சில வலிமையான செழிப்புகள், ஆசீர்வாதங்கள், உறவுகளை விட்டு வெளியே வர வேண்டியிருக்கும். ஆ அப்படி எத்தனை பேர் வந்திருப்போம்? என்ன ஆண்டவர் என்னை எல்லா இதையும் விட்டு வர சொல்கிறாரு? ஆ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனால் ஆண்டவர் ஏதோ ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். இந்த ராம்சேஸை பார்க்கிலும் உங்கள் வாழ்க்கையில் வேறு ஏதோ ஒரு பெரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் ஒரு திட்டம் செய்து வைத்திருக்கிறார். சில நேரங்களில் இப்படி தான் சபை ஊழியம், விசேஷித்த ஜப கூட்டங்கள், சபை காரியங்கள், இந்த ஊழியம் ஊழியம் சம்மந்தப்பட்ட காரியங்களில் வேலையை விட்டு, குடும்பத்தை விட்டு, வீட்டை விட்டு வர வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் கர்த்தர் அழைத்தார் என்றால் கட்டாயமாக வரணும். சிலர் பாருங்கள், சிலர் ஊழிய காரியங்களுக்காக நேரத்தை ஒதுக்க மாட்டாங்க. சபை காரியங்களுக்காக, சபையில் விசேஷித்த கூட்டங்கள் இருக்குது, சில ஜப கூட்டங்கள் இருக்குது, அதற்காக அவங்க வந்து நேரத்தை ஒதுக்க மாட்டாங்க. ஆனால் உலகபூர்வமான காரியங்களுக்கு எவ்வளவு நேரத்தை வேணால் ஒதுக்குவாங்க, எத்தனை மணி நேரம் வேணால் காத்திருப்பாங்க. ஆனால் அப்படி இருக்கிறவர்கள் ராம்சேஸிலே தான் இருக்கிறார்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில் ராம்சேஸிலே இருக்கிறார்கள். தற்காலிகமான ஆசீர்வாதங்களுக்குள்ளே இருக்கிறார்கள். அவர்கள் கண்கள் தற்காலிகமான ஆசீர்வாதங்களை கண்டு கொண்டிருக்கிறது. அதன் முடிவு ஒரு நாள் கசப்பாய் மாறிவிடும். ஆண்டவர் இந்த நாளில் கூட்டம் இருக்கிறது, ஊழியம் இருக்கிறது என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட குடும்ப காரியமாக இருந்தாலும் சரி, வீட்டு காரியமாக இருந்தாலும் சரி, அதை விட்டுட்டு ஆண்டவருடைய அந்த ஊழியத்திற்காக வந்து நிற்க வேண்டும். சிலர் தங்களுடைய தற்காலிக ஆசீர்வாதங்களை அனுபவிக்க வேண்டும்ன்றதுக்காகவே பாருங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, இயேசுவை தேடி வர மாட்டாங்க. ஆனால் ஆண்டவராக இயேசுவை தேடி வருபவர்களுக்கு ராம்சேஸின் ஆசீர்வாதங்களை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு கானானின் ஆசீர்வாதங்கள் பெரிதாய் காத்திருக்கிறது. ஒரு பெரிய ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. இந்த ராம்சேஸை விட்டு வரும்போது இந்த ஜனங்களுடைய எண்ணம் எப்படி இருந்திருக்கும்? என் கைகளின் பிரியாசத்தை விட்டு வரோமே, நாங்கள் கட்டின பட்டணத்தை விட்டு வரோமே, ஒரு செழிப்பான பகுதியை விட்டு வரோமே, அந்த எண்ணம் இருந்திருக்கும். ஆனால் ஆண்டவருடைய திட்டம் பெருசு. இதை குறித்து உபாகமம் பதினோராம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டு வசனங்களை வாசித்து பாருங்கள். நீங்கள் சுதந்திரித்து போகிற தேசமோ, அதாவது இந்த கானான் தேசத்தை குறித்து சொல்கிறார், மலைகளும் பள்ளத்தாக்கும் உள்ள தேசமும், அது வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம், அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தருடைய கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும்.
ஆண்டவர் இவர்களை அழைத்து செல்ல போகிற இடம், இவர்களை நடத்தக்கூடிய இடத்துல கர்த்தர் சொல்லுகிறார், அது வற்றாத இடமா இருக்கும். வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு வரை நான் அதை விசாரிப்பேன், அதன் மேல் கண் வைத்து நடத்துவேன். அப்ப இன்னைக்கு நான் தற்காலிக ஆசீர்வாதமாகிய ராம்சேஸ், தற்காலிக ஆசீர்வாதமாகிய காரியத்தை பார்த்துட்டு ஆண்டவர் அழைக்கும் பொழுது வரலன்னா நமக்கு பின்னாடி கர்த்தருடைய நடத்துதல் இருக்காது, விசாரிப்பு இருக்காது. கர்த்தர் கண் வைத்து நடத்த வேண்டும் என்றால் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை ஏற்று கொண்டதுனால பல ஆசீர்வாதங்கள், அதாவது குடும்பம், உறவுகள், சொத்து, மரியாதை இதெல்லாம் இழந்திருக்கிறேன். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் பெற்று போகு பெற்றுக்கொள்ள போகிற ஆசீர்வாதங்கள் ஆயிரம் மடங்கு இருக்க போகிறது. இதை தான் மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது. என் நாமத்து நிமித்தம் வீட்டையாவது சகோதரனையாவது சகோதரியாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறு தனையாய் அடைந்து நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்வான். என்றைக்கு என் சபை காரியம் இருக்கு, இன்னைக்கு என் சபையில் கூட்டம் இருக்கு, இன்னைக்கு ஊழியம் இருக்கு, இயேசுவுக்காக நான் இது எல்லாத்தையும் விட்டுட்டு வரேன்னா ஆயிரம் தலைமுறை ஆசீர்வாதங்கள் இருக்கு. அது இல்லாமல் போனஸ் ஒன்று இருக்கு, நித்திய ஜீவன், பரலோகம் உண்டு. உங்கள் வாழ்நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை விசாரிப்பார், கர்த்தர் உங்கள் மேல் கண் வைத்து நடத்துவார். கர்த்தர் என்னை நடத்தணும், கர்த்தர் என்னை விசாரிக்கணும்னா அவருடைய காரியங்களில் சரியாக இருக்கணும். உலகபூர்வமான காரியம், உலகபூர்வமான ஒரு ஃபங்க்ஷன், உலகபூர்வமான சுற்றுப்பிரயாணம். பாருங்கள், ஒரு ஷாப்பிங் போனால் நாலு மணி நேரம் இருக்க முடியுது, ஆனால் சபையில் ரெண்டு மணி நேரம் இருக்க முடியல. ஒரு சினிமா தேட்டருக்கு போனால் மூணு மணி நேரம் இருக்க முடியுது, ஆனால் சபையில் ஒன்றரை மணி நேரம் இருக்க முடியல. ஜெபிக்க முடியல, ஆராதிக்க முடியல, துதிக்க முடியல. சபை காரியத்திற்கு என்னால் வந்து லீவ் போட முடியாது, ஆனால் உலகபூர்வமான காரியங்களுக்கு நான் பத்து நாள் கூட லீவ் போடுவேன். அப்படி இருக்கிறவர்கள் தற்காலிகமான ஆசீர்வாதங்கள் ராம்சேஸில் இருக்கிறார்கள். அவர்களை கர்த்தர் விசாரிக்க மாட்டார். அவர்கள் மேல் கர்த்தருடைய கண்கள் இருக்காது. எங்கு கர்த்தருடைய விசாரிப்பு இல்லையோ, கர்த்தருடைய கண் கண் பார்வை இல்லையோ, அந்த இடத்துல என்ன நடக்கும் என்றால் வாதைகளும் நோய்களும் போராட்டங்களும் பிரச்சனைகளும் சமாதானம் இல்லாத சூழ்நிலைகளும் நெருக்கடிகளும் இக்கட்டான சூழ்நிலைகளும் சூழ்ந்து கொள்ளும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய காரியங்களுக்காக, இயேசுவின் ராஜ்யத்திற்காக ஓடுகிறவர்களுடைய வாழ்க்கையில எதை இழந்தாலும் அதை நூறு மடங்கு பெற்றுக்கொள்வான் என்று வேதம் சொல்லுகிறது. அது வீடாக இருந்தாலும் சரி, சகோதரனாக இருந்தாலும் சரி, சகோதரியாக இருந்தாலும் சரி, தகப்பனாக இருந்தாலும் சரி, தாயாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பிள்ளையாக இருந்தாலும் சரி, நிலங்களாக இருந்தாலும் சரி, நூறு தனியாக அவருக்காக வரும் பொழுது அது நூறு தனியான ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்போ பாருங்க, ஆண்டவர் இந்த ஜனங்களை வெளியே கொண்டு வந்து கண் வைத்து விசாரித்து நடத்தினாராம். எண்ணாகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் மறுபடியும் வாசிப்போம். முதல் மாதம் பதினாலாம் தேதியில் அவர்கள் ராம்சேஸை விட்டு புறப்பட்டார்கள். பஸ்காவுக்கு மறுநாளிலே எகிப்தியர் எல்லோரும் பார்க்க இஸ்ரவேல் புத்திரர்கள் பலத்த கையுடன் புறப்பட்டார். இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. ஆண்டவர் கூப்பிட்ட உடனே இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஏதோ பெரிய ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு இருக்குது. என் கைகளின் பிரியாசம் அல்ல, என் வீடு நான் கட்டின வீடு அல்ல, என்னுடைய பூர்வீக காரியம் அல்ல, இதை விட்டு புறப்பட்டாங்க. எபிரேய பாஷையில் இந்த முதலாம் மாதம், அதாவது எபிரேயர்களுடைய முதலாம் மாதம் ஆபிப் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிப் என்றால் எல்லாவற்றையும் புதிதாக்குதல், அதாவது சூப்பர் நேச்சுரல் ரீக்ரியேஷன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கர்த்தர் பாருங்க, இந்த மாசத்துல தான் இவர்களை வெளியே அழைச்சிருக்கிறார். அப்படின்னா இவர்களுடைய எல்லா பழைய காரியங்களும் முடிவுக்கு வந்தது, எல்லாம் புதிதாக்கப்பட வேண்டும் என்பதே கர்த்தருடைய திட்டமாக இருக்குது. உங்களுடைய பழைய, நீங்கள் கர்த்தர் அழைக்கும் போது வந்து பாருங்க, உங்களுடைய பழைய காரியங்கள் எல்லாம் புதிதாக்கப்படும். உங்கள் பழைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி புதிதாக்க வல்லவராக இருக்கிறார். எல்லாம் புதிதாகும். அவருடைய திட்டம் அதுதான். அது மட்டும் இல்லை, இந்த பாஸ்காவுக்கு பிறகு புறப்பட்டார்கள் என்றால் இந்த இஸ்ரவேலர்கள் இஸ்ரவேலர்கள் புறப்படும் முன்னே பாஸ்கா பலி பலி செலுத்தப்பட வேண்டும். அப்பதான் இஸ்ரவேலர்கள் வெளியே வர முடியும். ஒரு பலி செலுத்தணும், ஒரு பலி செலுத்தப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் சில உலக பழக்க வழக்கங்களில் வெளியே வர வேணும். அதாவது வியாதியிலேருந்து வெளியே வரணும், தரித்திரத்திலேருந்து வெளியே வரணும், சோதனையிலேருந்து வெளியே வரணும், நெருக்கடியிலேருந்து வெளியே வரணும், சத்துருக்களின் பிடியிலேருந்து வெளியே வரணும்னா ஒரு ஒரு பலி செலுத்தப்பட வேண்டும். இதற்காக தான் ஆண்டவராகிய இயேசுவானவர் பஸ்கா பலியாடாக தன்னையே ஒப்பு கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வியாதி, நம்முடைய தரித்திரம், நம்முடைய சோதனை, நம்முடைய நெருக்கடி, சத்ருவின் பிடி, இதிலிருந்து நாம வெளியே வரணும். இஸ்ரவேல் மக்களுக்காக ஒரு பஸ்கா ஆடு அடிக்கப்பட்டது. அது பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டில் ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலி பலியிடப்பட்டிருக்கிறாரே. அப்போ நம்ம நம்ம வெளியே கொண்டு வந்திருக்கிறார் ஆண்டவர். எதனால்? தன்னைத்தானே பலி கொடுத்து தன்னுடைய ரத்தத்தினாலே வெளியே கொண்டு வந்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை புதிதாக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஆண்டவராக இயேசுவானவர் தன்னைத்தானே பஸ்கா பலியாக ஒப்பு கொடுத்தார். அது மட்டும் இல்லை, பழைய ஏற்பாட்டில் யாத்ராகமத்தில் இந்த பலி கொடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யாத்ராகமம் பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்களை வாசிச்சு பாருங்க. ஈசோப்பு கொழுந்தில் அதில் ஒரு கிண்ணி, நான் சுருக்கமாக வாசிக்கிறேன். கிண்ணியில் அந்த ரத்தத்தை பிடித்து அந்த ரத்தத்தை வாசலின் நிலைக்கால்களில் மேற்சட்டத்தில் வாசல் இதில் வந்து என்ன பண்ணுவாங்க, தெளிப்பாங்க. தெளித்த பிறகு ஒருவரும் வீட்டு வாசலை விட்டு புறப்படக்கூடாது, உள்ளுக்குள்ளேயே தான் இருக்கணும். ஏன்னா சங்கார தூதன் வந்து என்ன பண்ணுவான், அப்போ தான் அதம் பண்ண மாட்டான், அவன் வாசப்படி விலகி கடந்து போவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு பொல்லா, அதாவது ஒரு எந்த ஒரு தீமையும் அணுகாதபடி அவங்க அந்த வீட்டுக்குள்ளே இருக்கணும். அந்த வாசலின் சட்டங்களில் அந்த ரத்தம் தெளிக்கப்படணும், அவங்க அடிக்கிற ஆடு. இதுதான் புதிய ஏற்பாட்டில் யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்களில் காடி நிறைந்த, அதாவது இந்த காடி என்பது ரத்தத்திற்கு உவமையாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்து அவர்கள் கடற்காளானை எடுத்து என்ன பண்ணுறாங்க, அதை ஈசோப்பின் தண்டிலே மாட்டி அவர்கள் வாயில் நீட்டினார்கள், நீட்டி கொடுத்தார்கள். இயேசு காடி வாங்கின பின்பு முடிந்தது என்றார். பாருங்க, பழைய ஏற்பாட்டில் நடந்த பாஸ்கா பலி புதிய ஏற்பாட்டில் நடந்து நிறைவேறுது. அப்போ இயேசு சொல்கிறார், நானே வாசல். அன்னைக்கு பழைய ஏற்பாட்டில் வாசலில் ரத்தம் தெளிக்கப்பட்டது, பொல் அந்த சங்கார தூதன் கடந்து போனான். ம் அழிவு கடந்து போச்சு, வியாதி கடந்து போச்சு, தரித்திரம் கடந்து போச்சு, சோதனை கடந்து போச்சு, நெருக்கடி கடந்து போச்சு, சத்ருவின் வல்லமை கடந்து போச்சு. ஆனால் இயேசு சொல்லியிருக்க, நான் தான் வாசல். இயேசு எனும் வாசல். அந்த இயேசு எனும் வாசல் மேலே ரத்தம் தெளிக்கப்பட்டிருக்கு. நம்முடைய நம்முடைய வாசலாகிய இயேசுவுக்குள் இருக்கும் பொழுது சங்கார தூதன் கடந்து போவான், தீமை அணுகவே அணுகாது. நாம் இப்போ எங்கே இருக்கணும்? இயேசு எனும் வாசலுக்குள்ளே இருக்கணும். ஏன்னா அவர் நமக்காக ரத்தம் சிந்தியிருக்கிறார். அந்த ரத்தம் நமக்கு சாட்சியாக இருக்கிறது. எந்த பொல்லாத வல்லமையும் நம்மளை மேற்கொள்ளவே முடியாது. இப்போ இந்த அமெரிக்காவோட பிரசிடெண்ட்டோடைய காரை பற்றி உங்களுக்கு தெரியும். இருக்கிறதுலையே ரொம்ப அதிகமான பாதுகாப்பு நிறைந்த கார். அணுகுண்டு போட்டாலும் ஒன்றாகாது, துப்பாக்கியில் சுட்டாலும் ஒன்றாகாது, என்ன பண்ணாலும் ஒன்றாகாது. அவ்வளோ ஒரு பாதுகாப்பாக அது உள்ளே இருக்கிறவர்களுக்கு. அதை விட நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவருடைய ரத்தம் நமக்கு மேலான பாதுகாப்பாக இருக்கிறது. இது பரலோகத்தின் பாதுகாப்பாக இருக்கிறது. இது போல ஒரு பாதுகாப்பு உலகத்தில் இல்லவே இல்லை. ஆனால் இயேசுவின் ரத்தத்துக்குள்ளே இருக்கணும். இப்போ கர்த்தர் என்னை நடத்தணும், கர்த்தருடைய கண் என் மேலே இருக்கணும், அவர் என்னுடைய வாழ்க்கையை புதிதாக்கணும்னா நான் அவர் அழைத்த உடனே என் அந்த ராம்சேஸை விட்டு இஸ்ரவேல் மக்கள் வந்தது போல நாமும் ஆண்டவருடைய காரியங்களில் சரியாக இருக்கணும். ஏனெனில் நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம், கானானின் ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, சகோதரன் சகோதரி, வீடு, தகப்பன், தாய், மனைவி, பிள்ளைகள், நிலபலங்கள், இது எல்லாம் பார்த்துக்கிட்டு ஒரு சின்ன ஆசீர்வாதத்துக்குள்ளே தங்களுடைய வாழ்க்கையை நடத்திடுறாங்க. ஆனால் நமக்கு ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் நித்திய ஜீவனும் காத்திருக்கிறது. இப்போ எண்ணாகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் ஐந்தாம் வருஷத்தில் இஸ்ரவேல் புத்திரர் ராம்சேஸை விட்டு புறப்பட்டு சுக்கோத்திலே பாளையம் இறங்கினார். சுக்கோத் அதாவது தற்காலிக கூடாரம். ஆண்டவர் இந்த இடத்துல ஒரு காரியத்தை இஸ்ரவேலுக்கு ஒரு காரியத்தை சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார். பாருங்க, இந்த ஜனங்கள் ராம்சேஸை விட்டு இங்கே வந்துட்டாங்க, ஆனால் இந்த ஆசீர்வாதம் போதும். இப்படி தான் இன்னைக்கு ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொண்ட பிறகு ஒரு ஒரு ஸ்தானத்துக்கு வந்துட்டோம், நமக்கு வியாதி போயிடுச்சு, கர்த்தர் எனக்கு எல்லாவற்றையும் கொடுத்துட்டாருன்னு அங்கே நின்றுடுறாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் தற்காலிக கூடாரத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் சுதந்திரத்துக்கு போகிற சுதந்திரத்துக்குள்ள போகிற இடம் கானான். ஒரு பெரிய ஆசீர்வாதம் உனக்கு காத்திருக்கு, நீ வழியிலே நின்றாத. உனக்கு இப்பொழுது இருக்கிற தற்காலிக ஆசீர்வாதத்தை பார்த்து நின்றாத. பல இடங்களில் நீங்கள் ஆசீர்வாதங்களை பார்க்கலாம், ஆனால் அதில் நின்று விடக்கூடாது. உங்களுக்கு ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதங்களை கானானிலே வைத்திருக்கிறார். ஆகையால் இன்றைக்கு நாம் எங்கே இருக்கிறோம்? ராம்சேஸிலே இருக்கிறோமா? போதும், இந்த ஆசீர்வாதம் போதும்னு இருக்கிறோமா? ஆண்டவர் அழைத்த உடனே அவருடைய வேலையாய் அவருடைய ஊழியமாய், அவருக்கான பணி செய்கிறவனாய் குடும்பத்தை, வேலைத்தை வேலையை, அதே போல் வீட்டை, நான் இது வந்து இதை அப்படியே டோட்டலாக விட்டுடுங்க, உங்கள் குடும்பத்தை வேண்டான்னு விட்டுருங்க, உங்கள் வேலையை வேண்டான்னு விட்டுருங்க நான் சொல்ல வரல. அவருடைய காரியத்திற்காக நீங்கள் இதை விடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில், அதாவது தற்காலிகமாக நான் சொல்லுகிறேன், உங்களால் முடியும், என்னை குடும்பத்தை விட்டுட்டு இன்றைக்கி சபைக்கு வர முடியும், ஊழியத்துக்கு வர முடியும் அப்படின்னும் போது வந்து பாருங்கள், ஊழியத்தில் கலந்து கொள்ளுங்கள், கர்த்தருடைய காரியங்களில் சரியாக இருங்கள். நிச்சயமாகவே உபாகமம் பதினோராம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டில் சொல்லியிருக்கிறபடி ஆண்டவர் என்ன செய்வார்? வருஷத்தின் முடிவு மட்டும் உன் வாழ்நாள் முழுவதும் உன்னை விசாரித்து கண் வைத்து நடத்தி ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்துக்குள்ளே உன்னை நான் நடத்துவேன். ஆண்டவராகிய இயேசுவின் அன்பு. தற்காலிகமாக வழியில் நின்றாதீங்க, தற்காலிக ஆசீர்வாதங்களை பார்த்து நின்று விடாதீங்க. ஆண்டவர் உங்களை எந்த பாதையில் நடத்துகிறாரோ அந்த பாதையில் நடவுங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.
Gotta catch 'em all.